ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம லக்னக்காரர்கள் எந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தால், முயற்சி எடுத்தால் அவங்க அவங்களுடைய உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும்ன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து மேஷத்துலேருந்து கடக லக்னக்காரங்க வர அவங்க லட்சியத்தை அடைய போகிற வழி யார் மூலயமா அவங்களுக்கு அந்த வழி பிறக்கும் என்பதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதோடைய வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம், பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிம்ம லக்னத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிம்ம லக்னக்காரங்க, சரிங்களா, நீங்கள் வந்து பிறக்கிறப்ப சிம்ம லக்னமா அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ராசி இல்லை லக்னம். சிம்ம லக்னமாக இருந்தீங்கன்னா நீங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம், ஓகேங்களா, இல்லை பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. திருமணம் ஆகிற, அதாவது ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், உங்களோட லைஃப் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் மூலயமாக உங்களுக்கு ஒரு விதமான கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இல்லைனா அவங்களே உங்களை நம்பி ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சரிங்களா. அப்படி பண்ணுறாங்க இல்லை அவங்க மூலயமா அவங்களுடைய வருமானம் மூலயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் கிடைக்கும். அது மூலயமா வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைச்சி அது மூலயமா உங்களுடைய ஆம்பிஷன், அதாவது லட்சியத்தை அடைய முடியும். ஒன்று இது. இன்னொரு விஷயம், உங்களுடைய எதிராளிகள், அதாவது கூட்டாளி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், ஓகேங்களா, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இல்லைனா நீங்கள் வந்து ஒரு இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வருமானம், ஏன்னா வந்து பங்கு சந்தையில் அது மூலயமா ஒரு வருமானம், ஏதோ ஒரு விஷய விதத்தில் நீங்கள் உங்களை உங்களுக்கு வந்து கோடீஸ்வரன் ஆகிற தான் எய்ம்னு வச்சுக்கோங்களேன், ஆம்பிஷன் வச்சுக்கோங்களேன். அந்த லட்சியத்தை அடையணும்னா இது மூலயமா வரும், சரிங்களா. பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் இல்லை பங்கு சந்தை, இது மூலயமா உங்களுடைய ஆசை நிறைவேறும், சரிங்களா. சரி, இப்போது அந்த லைஃப் பார்ட்னரா பிஸ்னஸ் பார்ட்னரா அப்படின்னு செக் பண்ணுறப்ப எப்படி நீங்கள் செக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, அந்த நபர், குறிப்பிட்ட நபர், உங்கள் நீங்கள் லைஃப் பார்ட்னர் வீடு, அவங்க சொந்தக்காரங்க கூட இருக்கலாம், அவங்க வழி பரம்பரை சார்ந்தவங்கள கூட இருக்கலாம். அந்த நபர் செவ்வாய் கர்மா, அதாவது வந்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நாலு நட்சத்திரத்தில் ஏதாவது நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, சரிங்களா. அதே போல் அவங்க வீட்டில் வந்து சகோதர சண்டைகள் இருக்கும், இல்லைன்னா இளம் வயது விதவைகள், வாழ வெட்டிகள் அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலே அந்த நபர் தான், குறிப்பிட்ட நபர் தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு உதவ போகிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அவங்க ஏதாச்சும் வந்து அவங்க மூலியமாக ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய லட்சியத்தை அடையலாம். நன்றி, வணக்கம்.